M G R T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல்ல இணையறாங்க தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர் பழ கருப்பையா அவர்கள். அவர்களை ஷோக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir. எப்படி இருக்கீங்க சார்? இப்போ வந்து பரபரப்பா சட்டமன்றத்துல வந்து பயங்கர ஒரு விவாதம் போய்கொண்டு இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மற்றும் இபிஎஸ் அவர்களுக்குள்ள ஒரு பெரிய வார் கரூர் விவகாரம் தொடர்பா போய் அது இபிஎஸ் அவர்கள் வந்து ரொம்ப வெளிப்படையாவே வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறாரு. அது அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அது சரியான நிலைப்பாடு தான். அதில் திமுகவினுடைய பங்கு என்ன என்பது விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் அதில் தான் தெரிய வரும். இதில் தமிழ்நாடு போலீஸே விசாரிக்கின்ற நிலைமைதான் நிலைமைதான் முதல்ல இருந்தது. இவரே அந்த நீதிபதியை ஏற்கனவே ஒரு வழக்கில் நீதிபதி அருணா ஜெகதீசன் அந்த அவர்களே போட்டு விசாரிக்கும்படி ஏற்பாடு செய்திருந்தார். பிறகு உயர்நீதிமன்றம் தானாகவே உள்ளே நுழைந்து தானாகவே தன் தன்முனைப்போடு ஒரு விசாரணை கமிஷனை ஒரு போலீஸ் அதிகாரியினுடைய தலைமையில் போட்டது. எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டார்கள் சுப்ரீம் கோர்ட்டில். ஆகவே நம்முடைய ஸ்டாலின் விசாரிப்பது என்பது எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியும். அவர் போடுகிற விசாரணை கமிஷன், அவருடைய போலீஸ். ஆகவே இது சிபிஐயும் விசாரிக்கும். சிபிஐ டெல்லிக்கு கட்டுப்பட்டதில்லையா என்கின்ற கேள்விக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிற பதில் ஒரு பெரிய ரொம்ப நேர்மையான சுப்ரீம் கோர்ட் நீதிபதியினுடைய தலைமையில் ஒரு குழுவை அமைத்து நீங்கள் எப்படி விசாரிக்கிறீர்கள் என்பதெல்லாம் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும், அவங்களுடைய பார்வையிலே தான் நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று சொன்னதின் மூலம் எந்த விதத்திலும் எந்த பிழையும் இல்லாமல் இதனுடைய அறிக்கை வரும். அதற்கு பிறகு நாம் உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு இவர்தான் காரணம் என்றும் அரசுதான் காரணம் என்றும் ரெண்டு வகையாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஸ்டாலின் நம்முடைய விஜயினுடைய பெருங்கூட்டத்தை திரட்டுவதுதான் நம்முடைய வலிமை என்று எண்ணுகிற அந்த போக்கு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எட்டு மணி நேரம் காலத்தாழ்வாக வருவது, அதனால் இன்னும் கூட்டம் சேரும் சேரட்டும் என்று நினைப்பது, தன்னோடு வரும்போதே பெருங்கூட்டத்தை கூட்டிக் கொண்டு வருவது, ஏற்கனவே நெரிசலில் இருக்கின்ற கூட்டத்துக்கு நடுவில் இன்னொரு ஐயாயிரம் பேர் உள்ளே நுழைவது, இவர்களுடைய பேருந்துகளை உள்ளே நுழைப்பது, இவையெல்லாம் மக்களுக்கு இடையூற்றை ஏற்படுத்தக்கூடியதுதான். ஆனால் இதில் செந்தில் பாலாஜி பங்கென்ன, அரசின் பங்கென்ன, பிற பிறரின் பங்கென்ன என்பதெல்லாம் விசாரணை கமிஷனில் தெரிய வந்துவிடும். ஆனால் எடப்பாடி விஜயை ஆதரித்து பேசுவது நியாயமானதுதான். ஒரு எதிர்க்கட்சி நிலையில் அவர் நிராதரவான நிலையில் இருக்கிறார், பயந்து விட்டார்.
ம். ம், ம், ம். ம்.
நாற்பத்தி ஒரு பேருடைய சாவு என்பது மிரட்டிவிடும்.
ம். ம், ம்.
ஏனென்றால் அந்த உயிர்களின்
ம். ஸ்டாலினிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்.
யாரு?
குறிப்பா இபிஎஸ் அவர்கள். குறிப்பா இந்த கிட்னி திருட்டு வழக்கில் வந்து உங்களுடைய இந்த அவசர வழக்கு எங்க போய் போய்விட்டது அப்படின்னு அடிக்கடி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு.
ம்
ஆஹ் அது மட்டும் இல்லாம நீங்க கொடுத்த இடமே வந்து தவறு, இவ்வளவு கூட்டம் சேரும் என்று தெரிந்தே வந்து இவ்வளவு பிரச்சனை வரும் என்றுதான் நீங்கள் இந்த இடத்தை வந்து கொடுத்திருக்கிறீர்கள் அப்படின்னு நிறைய புகார்கள் தெரிவித்திருக்கிறாரு. அதை பத்தின உங்க பார்வை?
அது சரியானதுதான்.
ம்.
ஆனால் எப்பொழுதும் விஜய் தரப்பிலே ஒன்று சொல்லிக்கொண்டே இருந்தார். ரோட் ஷோவுக்கு அவருக்கு இடம் கொடுக்கிறீர்கள், எங்களுக்கு கொடுக்க மாட்டேன் என்கிறீர்கள், அவர்கள் கூட்டம் நடத்துகின்ற இடத்தில் எங்களுக்கு தருவதில்லை என்றெல்லாம் இவர் சொல்வது என்பது நீ தனித்தன்மையானவன்.
ம். ம்.
ஒரு வயது பிள்ளையை தூக்கி கொண்டு உன்னை பார்க்க வருகிறாள், வகுத்த பிள்ளையோடு ஒருத்தி பார்க்க வருகிறாள்.
ம்.
ஆகவே அரசியல் தலைவனாக உன்னை பார்ப்பதை விட எழுபது எம்எம் திரையிலே உன்னை பார்த்த அந்த கவர்ச்சியோடு பார்க்கிறார்கள் மக்கள்.
ம்.
ஆகவே பெருங்கூட்டம் கூடும். அவர்களுக்கு கொடுத்த இடத்தில் உனக்கு கொடுப்பது என்பது தவறானது. திருச்சியிலேயே மரக்கடையை கொடுத்தது தவறானது.
ம்.
மரக்கடையெல்லாம் தாங்கியிருக்காது.
ம்.
இந்த தப்பு அங்கேயே நடந்திருக்கும். ஆகவே நீயே சொல்ல வேண்டும், கூட்டம் ரொம்ப வரும், கொஞ்சம் வெளி இடத்துல நடத்தி கொள்கிறோம் என்று.
ம். ம். ம்.
உனக்கு ஊருக்குள் நடத்தி ஊர் நிலை குலைய வேண்டும் என்கின்ற கருத்தும் உனக்கு இருக்கிறது.
ம். ம்.
அது ஆட்டோ ஓடவில்லை.
தொடர்ந்து அது மட்டும் இல்ல சார், தொடர்ந்து விஜயின் மேல குற்றச்சாட்டு வைக்கப்படுது அவர் தாமதமாக வந்ததுதான். ஆனா தாமதமாக நான் வரவில்லை, எனக்கு கொடுத்த அனுமதிக்கப்பட்ட ஒரு செகண்ட் கூட நான் வந்து லேட்டா வரல அப்படின்னு சொல்லி பகிரங்கமா சொல்றாரு. ஏன்னா எனக்கு அனுமதித்த டைம் வந்து மூணுல இருந்து பத்து, மூணுல இருந்து பத்துக்குள்ள பத்து ஒண்ணுக்கு வந்திருந்தா கூட நீங்க இந்த கேள்வியை கேட்கலாம், நான் வந்து அப்படி வரலன்றாரு.
அவ்வளவு நேரமெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. ஏழு மணிக்கு வருகிறேன் ஏழு மணிக்கு வருகிறேன் என்று சொல்லுங்கள், வருகிற மக்கள் வருவார்கள்.
ம்.
மூன்று மணியிலிருந்து அவர்களை சேகரிப்பது ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஒரு கூட்டத்திற்கு அனுமதி கொடுப்பது என்பது வழக்கம் இல்லை. மூன்று மணியிலிருந்து எட்டு மணி பத்து மணி வரையிலும் என்றால் ஏழு மணி நேரம் அந்த கூட்டத்தினால் அந்த ஊர் பாதிக்கப்படும்.
ம். ம். ம்.
அதெல்லாம் சரியென்று எனக்கு தெரியவில்லை.
ம்.
ஏழு மணிக்கு வருகிறேன் என்றால் ஏழு மணிக்கு வாருங்கள், வந்து கூட்டத்தில் பேசுங்கள், போங்கள், அவ்வளோதானே தவிர. சரி, விசாரணை கமிஷன் போட்டிருக்கிறார்கள், உண்மை என்ன என்று தெரிய வரும்.
ம். ம்.
ஆனால் எந்த நிலையிலும் நான் சொல்கிறேன், எடப்பாடி இப்பொழுது ஒரு விருப்பத்தோடு விஜயை அணுகுகிறார்.
ம்.
விஜயும் தனக்கு ஒரு நல்ல ஆதரவு வேண்டும் என்று எடப்பாடியை நோக்கி நகர்கிறார் என்று தான் சொல்லுகிறார்கள்.
ம். ம்.
நான் என்ன கருதுகிறேன் என்றால்,
ம்.
இந்த நிலையில் ஒருவேளை பிஜேபி நமக்கு தடை என்று விஜய் கருதினார், இப்பொழுது போட்டிருக்கின்ற சிபிஐ விசாரணை மட்டுமாக இருந்தால் அதில் அமித்ஷா நுழைவார். இதில் ஒரு நீதிபதியும் உள்ளே நுழைந்திருக்கிறார். ஆகவே இதில் யாரும் நுழைய முடியாது. அவர் ரொம்ப கடுமையான நீதிபதி, பேர் வாங்கியவர். ஆகவே அது முறையாகத்தான் நடக்கும். இவரை பொறுத்தவரையிலும் கூட்டணி சேருவதற்கு பிஜேபி ஒரு தடை என்று கருதினால், நான் இது ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னால் இருந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். விஜய் துண்டு போட்டவர்கள் எடப்பாடி கூட்டத்திற்கு வந்தபோதும், கொடியை பிடித்து கொண்டு வந்தபோதும், சுவரொட்டி அடித்து எடப்பாடியை வரவேற்ற போதும் நான் சொன்னேன், இது ஒரு நல்ல தொடக்கம். மேலே இருந்து கூட்டணி பேச்சு வராமல் கீழே இருந்து வருகிறது, இதை எடப்பாடி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். ஒருவேளை விஜய்க்கு எடப்பாடியோடு சேருவதில் தடை ஒன்று இருக்க முடியாது. ரெண்டு பேரும் ஆரம்ப கட்டத்திலிருந்து பேசியவர்கள். பிஜேபி உள்ளே நுழைந்திருப்பது பாசிச சக்தி என்று நம்மால் வர்ணிக்கப்பட்ட பிஜேபியோடு எப்படி சேர்வது என்பது விஜயினுடைய எண்ணமாக இருக்குமானால், நான் சொல்லுகிறேன், சற்றே தள்ளியிரும் பிள்ளா என்று பிஜேபியை தள்ளி வைத்துவிட்டு இவர்கள் ரெண்டு பேரும் கூட்டு சேர்வதன் மூலம் இன்னும் சில சமய சார்பற்ற கட்சிகள் உள்ளே வரும். காங்கிரஸோடு வந்து விடுவோம், சொல்ல முடியாது. அதனாலே வெற்றி உறுதியாக இருக்கும். ஸ்டாலின் ஆடி போய்விடுவார். ஏனென்றால் பிஜேபியால் இழக்கப் போவது ஐந்து சதவீத ஓட்டு, மைனாரிட்டிகள் ஓட்டு வருகின்ற வருவதன் காரணமாக பெறப்போவது பன்னிரெண்டு சதவீத ஓட்டு. அது எதிரியினுடைய வாக்கு வங்கி என்கின்ற காரணத்தினால் முதலில் அவர் பக்கம் நாற்பது சதவீதத்திலிருந்து அவர் இருபத்தெட்டு சதவீதமாக ஆகிவிடுவார். இவர்கள் முப்பது சதவீதம் இருந்தால் நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக ஆகிவிடுவார். ஆகவே அங்கே குறையும், இங்கே கூடும், அது டபுள். அது அந்த கூட்டணி நன்றாக இருக்கும். ஒருவேளை பிஜேபி கொள்கை ரீதியாக தளன் என்று விஜய் சொ சொன்னால் அதை எடப்பாடி பொருட்படுத்தி இந்த கூட்டணியை உருவாக்க வேண்டுமே தவிர பிஜேபியை தள்ளிவிடுவதற்கு ஒன்றும் தயங்க வேண்டிய தேவையில்லை. சரி, அப்போ முன்னாலே சேர்ந்திருந்தோம், பின்னாலே வெட்டி கொண்டோம், பிறகு மறுபடியும் சேர்ந்தோம், இப்பொழுது வெட்டி கொள்ளுகிறோம் என்று சொல்லிவிட்டு போக வேண்டியதான். ஏனென்றால் நமக்கு சீதையை மீட்பது நோக்கம், ராம் ராவணனை வீழ்த்துவது நோக்கம், அதுதான் நோக்கமே தவிர யாரோட சேர்கிறோம் என்பது நோக்கம் இல்லை.
இப்ப துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் காலையில் ஒரு பேட்டி அளிக்கிறார். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, கைகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை உள்ளது, ஆஹ் கை விட்டு விட்டு போகாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஒருவேளை வந்து அவருக்கே ஒரு
அரண்டு போயிருக்கிறார்கள். காங்கிரஸ் வெளியே போய்விட்டால் திமுகவுக்கு ஒன்றுமே இல்லை. சிபிஎம்க்கு ஒரு பர்சன்ட் ஓட்டு, சிபிஐக்கு ஒரு பர்சன்ட் ஓட்டு, விஜயகாந்த் கட்சிக்கு அரை பர்சன்ட் ஓட்டு, நம்ம வைகோவுக்கெல்லாம் ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் தான் இருக்கும். அவங்க வைத்திருந்தார்கள் வாக்கு எல்லாம். அவர்கள் திமுகவுக்கு வந்ததின் மூலம் எல்லாவற்றையும் இழந்து விட்டார்கள். ஆகவே இந்த ஒரு ஒரு சதவீதமாக வைத்து அஞ்சு கட்சி வைத்திருந்தாலும் அஞ்சு சதவீத ஓட்டு தான் வரும்.
புரிகிறதா?
ம். ஒருவேளை தவெக கூட வந்து ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி வைத்துக் கொண்டால் இது எப்பேற்பட்ட ஒரு அரசியல் திருப்பமாக அமையும்?
நான் சொல்கிறேன், எடப்பாடியோடு வைத்துக் கொள்வதுதான் சிறந்தது.
ம்.
ஏனென்றால் எடப்பாடி சென்ற தேர்தலில் அறுபத்தி நாலு இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறார். சென்ற தேர்தலில் முப்பத்தி ஒரு சதவீத ஓட்டு வாங்கியிருக்கிறார்.
ம்.
பாராளுமன்றத்தில் நடக்கின்ற தேர்தலில் வாங்குகின்ற வாக்குகள் வேறு,
ம்.
சட்டமன்றம் தான் நேரடியாக நமக்குரியது.
ம்.
ஆகவே எடப்பாடி இடைத்தட்டில் வைத்து நெருக்கப்படுவது என்பது அசம்பிளி தேர்தலில் தானே தவிர பாராளுமன்ற தேர்தலில் இல்லை.
ம். ம்.
ஆகவே பாராளுமன்ற தேர்தலில் தான் அவர் பத்து சதவீத வாக்கு குறைவாக பெற்றாரே தவிர அதற்கு முன்னால் நடந்த தேர்தலில் அன்றைக்கும் எதிர்க்கட்சியாக இருக்கிறாரே அந்த அசம்பிளி தேர்தல், அதுக்கப்புறம் இப்பொழுதுதான் நடக்கப் போகுது.
ம். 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 ம்.
ஆகவே ஒரு வலிமையான எதிர்க்கட்சியாக அதிமுக தான் இருக்கிறது.
ம்.
காங்கிரஸுக்கு ஐந்து சதவீத வாக்குகள் தான் இங்கே இருக்கின்றன.
ம்.
இந்த ஐந்து சதவீத வாக்குகளே கூடுதலானது. ஏனென்றால் எல்லாம் ஒரு சதவீதம் தான் வைத்திருக்கிறான்.
ம்.
பிஜேபியும் காங்கிரஸும் ஐந்து ஆறு சதவீதம் வைத்திருக்கிறார்கள். இதில் பிஜேபிக்கு நெகட்டிவ் ஓட்டு உண்டு, காங்கிரஸுக்கு நெகட்டிவ் ஓட்டு கிடையாது.
ம்.
பிஜேபியை நீங்கள் சேர்த்து கொண்டால் உங்களுக்கு பகையாக பன்னிரெண்டு சதவீதம் பேர் மாறுகிறார்கள். முதலில் உங்களுடைய ஸ்டாலின் நூறு எண்ணிக்கைக்கு போட்டியிடுகிறார், நீங்கள் எண்பத்தெட்டு எண்ணிக்கைக்கு தான் போட்டியிடுகிறீர்கள்.
ம். ம். ம்.
அந்த குதிரையில் என்ன செய்வார்கள் என்றால் இந்த சமத்தன்மையை உண்டாக்குவதற்கு எடை போடுவார்கள், எடைக்கல்லை போட்டு விடுவார்கள் அந்த சேனத்தில்.
ம். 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 ம்.
அதுபோல் இந்த தேர்தலில் பிஜேபியை விட்டு விலகி நிற்கக்கூடுமானால் விஜயும் காங்கிரசும் சேர்வதே போதுமானதில்லை.
ம். ம். ம்.
ஏனென்றால் காங்கிரசினுடைய வலிமை அளவுக்கு உட்பட்ட வலிமை. ரெண்டாவது, அது ஒரு தேசிய கட்சி, உனக்கு பின்னால் இருப்பதற்கு தயங்குவார்கள்.
ம்.
அதனால தங்களை இன்னும் கூடுதலாக முன்னிறுத்தி கொண்டு இடங்களை கூடுதலாக கேட்டு அது
ம். இப்போ ஒருவேளை வந்து எடப்பாடியோட
எடப்பாடியோடு சேருவதுதான் வெற்றிக்கு வழிவகுக்கும்.
ஓகே.
காங்கிரசினுடைய ஓட்டு போதாது. நான்
ஆனா விஜய் அவர்கள் ஆட்சி அதிகாரம் கேட்கிறாரே.
அதெல்லாம் இப்பொழுது இந்த கரூருக்கு அப்புறம் மாறிவிட்டதாகத்தான் சொல்லுகிறார்கள்.
ம்.
ஏனென்றால் ஒரு ஆதரவு வேண்டியது இருக்கிறது.
ம். ம்.
இன்றைக்கு எடப்பாடி தானே உங்களுக்கு சட்டமன்றத்தில் பேசுகிறார்.
ம். ம். இப்போ இப்போ விஜய் அவர்கள், தாவேக்காவினுடைய விஜய் அவர்கள் வந்து ஒருவேளை நாங்க வந்து இந்த இந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டி அளிக்கிறாரு, அதுல வந்து நாங்க எங்கள் கட்சியை மீட்டெடுப்போம், நாங்கள் திரும்ப வருவோம் அப்படின்னு தனித்து நிற்கிற மாதிரி தானே பேசியிருக்கிறார்.
ஆதவ் அர்ஜுனா பேச்செல்லாம் ஒரு பேச்சாக்கும்.
ம்.
அவர் போய் ஓடி ஒளிந்து கொண்டு விட்டார்.
ம்.
உனக்கு வாரண்டு போட்டால் வா, உள்ளே போ.
ம். ம்.
என்ன இப்போ கொலையா செய்து விட்டோம், ஒரு விபத்து நடந்து விட்டது, இந்த விபத்தினுடைய பலனுக்காக நாம் செய்த மிஸ்மேனேஜ்மெண்ட் என்று வழக்கு போடுவார்கள்.
ம். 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 ம்.
போ, ஓடி ஒளிந்து கொண்டு உத்தரகாண்டில் போய் ஒளிந்து அதற்கு இவர் பேசுவதெல்லாம் ஒரு பேச்சு என்று.
இப்ப வந்து ஸ்டாலின் திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆஹ் நாங்கள் நான் அவரை வந்து விஜயை வந்து ஒரு இதுவாவே நாங்க கருதல, அவரை வந்து ஒரு நாங்க அரெஸ்ட் பண்றதுனாலயோ இல்ல வந்து அவரை இது பண்றதுனாலயோ அவர் வந்து ஒரு பெரிய ஆளாவே நாங்க கருதல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வச்சிருக்காரு.
சொல்லுவார்.
ஆஹ்
எதற்கு இவ்வளவு பதறுகிறார்? ரொம்ப வேகமாக கமிஷன் அமைச்சார், ரொம்ப வேகமாக எல்லாவற்றையும் செய்தார்.
உம்
எதற்காக? எல்லாவற்றையும் தன்னுடைய கட்டுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு தான் நினைக்கின்ற அரசியலை அதில் நடத்த வேண்டும்.
உம் உம் அப்ப இவ்வளவு கரூர் சம்பவத்துல இவ்வளோ இவ்வளோ துயரங்கள் ஏற்பட்ட பிறகு
இதெல்லாம் இவர் கையை மீறி சிபிஐக்கு போய் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி உள்ளே வந்து விட்டார். ஆகவே உங்களுடைய கருத்துக்கள்
ஏன் விஜய் மீது வழக்கே பதியலன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
பதிவார்கள். இந்த அருணா ஜெகதீசனுடைய அறிக்கையெல்லாம் வெளிவந்த பிறகு பதிய செய்வார்கள்.
ம் ஜெகதீசன் குழு. ம் ம் ம்
நானும் செய்வார்கள். நானாக செய்யவில்லை, விசாரணை கமிஷன் சொன்னது, ஆகவே செய்தேன் என்று சொல்வார்கள். இல்லாவிட்டால் தேவையில்லாமல் அவருடைய செல்வாக்கு பெருகிவிடுமோ என்று அஞ்சுவார்.
ம் ஓ, ஒருவேளை வந்து விஜயை வந்து டைரக்டா அரெஸ்ட் பண்ணா அது வந்து இது காழ்ப்புணர்ச்சினால பண்ணது அப்படிங்கிற.
வெறுமனே பண்ணாமல் அருணா ஜெகதீசன் சொன்னார் அல்லது அந்த ஹைகோர்ட் அமைத்த விசாரணை கமிஷன் சொன்னது என்ற அடிப்படை
ம் ம் ஆனா இப்ப இப்பதான் வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சு. அருணா ஜெகதீசன் அவர்களே வந்து இந்த இதை வந்து நடத்தல அப்படிங்கிற மாதிரி தானே சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க.
நடத்த முடியாது. இவர் இவர் சேகரித்து வைத்திருக்கிற புள்ளி விவரங்களை எல்லாம் அவர்களிடம் கொடுக்க வேண்டியதான்.
ம் ம்
ரெண்டு கமிஷனையும் கலைத்து விட்டார்கள்.
கலைத்து விட்டாரே, அது எப்படி சாத்தியம்?
அருணா ஜெகதீசன் கமிஷனும் போய்விட்டது, அந்த ஹைகோர்ட் நியமித்த கமிஷனும் போய்விட்டது.
ம் ம் ம்
சுப்ரீம் கோர்ட் நேரடியாக உள்ளே நுழைந்து விட்டது.
ம் ம்
அதனால் ஸ்டாலினுக்கு பாதகம்தான்.
இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்த கட்ட நகர்வு திமுகவுக்கு எப்படி இருக்கும்?
எல்லாவற்றிலும் திமுகவுக்கு அடிமேல் அடி. சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லுகிறார்கள், இவ்வளவு வழக்குகள் ஒரு மாநிலத்திலிருந்து ஏன் வர வேண்டும் என்று கேட்கிறார்கள்.
ம் ம்
எல்லாவற்றுக்கும் வழக்கு வழக்கு வழக்கு. ஒன்று இவர் தவறு செய்கிறார் அல்லது இவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறார்.
ம்
நான் சொல்லுகிறேன், சிறுநீரகம்,
ம் ம்
சிறுநீரகத்தை விற்று பிழைப்பவர்கள் திமுக காரர்கள், மருத்துவமனை நடத்துபவர்கள்.
ம்
ஏழ்மை பதினோரு சதவீதம் தமிழ்நாடு வளர்ந்து விட்டது என்று சொல்கிறார்.
ம்
நெசவாளி முந்நூறு ரூபாய்க்கு மேல் சம்பாதிக்க முடியவில்லை.
ம்
அவனுக்கு ஒரு துயரம் வருகிற போது அவன் சிறுநீரகத்தை விற்க வேண்டிய நிலையில தான் தமிழ்நாடு இருக்கிறது.
ம் ம்
தமிழ்நாட்டில் உள்ள மக்களினுடைய சராசரி வருவாய் என்பது முந்நூறு ரூபாய் தான்.
ம்
வேலைக்கு போகின்றவன் காலையிலே மனைவியோடு தறியிலே உட்கார்ந்தால் அவன் முந்நூறு நானூறு ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியாது.
ம் இப்ப தமிழகத்தில் நடக்கிறது மக்களாட்சி அதிகார ஆட்சியா?
அதிகார ஆட்சி தான்.
ம்
மக்களுக்கு இந்த மக்களுக்கு அதிகாரம் இல்லாத ஆட்சி, ஸ்டாலின் குடும்பத்துக்கு அதிகாரம் உள்ள ஆட்சி, அவ்வளவுதான்.
ம் ம்
அதனால் அந்த நோயா அந்த நெசவாளி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தன்னுடைய சிறுநீரகத்தை விற்கிறான்.
ம் ம்
அதை வாங்கி வியாபாரம் செய்கிறார்கள் ரெண்டு திமுக காரர்கள், ரெண்டு மருத்துவக் கல்லூரி வைத்திருப்பவர்கள், வசதியானவர்கள்.
ம். ம்.
அவர்கள் இருபது லட்சம் இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு அதை பொருத்துகிறார்கள், ஏதோ செய்கிறார்கள்.
ம்.
இதற்கு தரகர்களை வைத்திருக்கிறார்கள்.
ம்.
இவர்கள் ரெண்டு பேரின் மீதும் வழக்கு போட்டு உள்ளே தள்ள ஸ்டாலினால் முடியவில்லை.
ம்.
என்ன நேர்மை இது? சுப்ரீம் கோர்ட் என்ன சொல், அரசியல் உத்தியாக இதற்கு பேர்.
அரசியல் யுக்தியாக இருக்கலாம்.
நியாயமற்றதற்கெல்லாம் உத்தி என்று பேர் இருந்தால் அப்புறம் உலகத்தில் உத்திங்கிறதே பொருளற்று போயிடும். உத்தி என்பது சரியான காரியத்தை செய்வதற்கு எந்த வழிமுறையை, what method to be adapted என்பதுதான் உத்தியே தவிர.
ம். ம். ம்.
சரி,
தொடர்ந்து இப்போ இப்படிதான் சார் போயிட்டு இருக்கு அரசியல் நகர்வுகள்.
ஆமாம் ஆமாம்,
பின் தொடர்ந்து என்னென்ன வருது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
பார்ப்போம் பார்ப்போம்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி.
அவ்வளோ.